இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம். ஜோதிடத்தில் கைரேகை, கிளி, நாடி என பல வகைகள் இருக்கின்றன. இந்த ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமாக ஜோதிட பலன்கள் கூறுவார்கள். இவற்றுள் ஒன்றுதான் எண்கணித முறை. இதில் ஒவ்வொரு எண்ணை வைத்தும் ஒருவரது வாழ்க்கை எப்படி அமையும் என கூறப்படும். அந்த வகையில் ஒருவரது பிறந்த தேதியை கூட்டினால் எண் 7 என வந்தால் அவர்களது வாழ்க்கை எப்படி இருக்கும் என இங்கு காணலாம். 7ஆம் எண்ணின் அதிபதியாக இருப்பது கேது பகவான். கேது பகவானை ஞானகாரகன் என்று கூறுவர். உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டி அது 7 என்று வந்தால் அவர்களுக்கு பொதுவாக திருமண தடங்கல்களும் தாமதமும் ஏற்படுகின்றன என கூறப்படுகிறது. இவர்களுக்கு திருமணம் நடந்தாலும் கூட கணவன் மனைவி உறவில் ஏதாவது காரணத்தால் சண்டை பிரச்சனைகள் எழும். பிறந்த தேதி மட்டுமின்றி திருமண நாளின் கூட்டு எண் 7 என வருபவர்களுக்கும் இந்த தாக்கம் இருக்கிறது என ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். திருமண தேதியை நாம் கூட்டு எண் 7 வராமல் தடுக்கலாம். ஆனால் பிறந்த தேதி கூட்டு எண் 7 என வருவதை நாம் தடுக்க முடியாது. எனவே பிறந்த தேதி கூட்டு எண் 7 என வருபவர்கள் 1, 2, 5, 6 என்ற தேதியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும் என கூறுகின்றனர். மேலும் இவ்வாறு திருமணம் செய்பவர்கள் அவர்களது திருமண நாளும் 1, 2, 6 தேதிகளாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். முக்கியமாக பிறந்த தேதி கூட்டு 7 வருபவர்கள் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதாம். 8 என்ற தேதியிலும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.